வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு இதெல்லாம் நீ வேணும் தான் பண்ணியிருக்க, காசு கொடுத்தா தானே இதெல்லாம் பண்ணுவாங்க, ச்சே உன்னோட புத்தி என்னன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல, உண்மையாகவே சொல்லிட்டு இருக்கேன், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமே கிடையாது. ஒருவேளை நம்ம ஹனிமூன் வந்திருக்கோன்னு சொல்லிட்டு காம்ப்ளிமெண்ட்ரியாக கூட அவங்க இதை பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, உன்னை பற்றி தெரியாதா, நீ தான் இதை பண்ண சொல்லியிருக்க, நீ வந்துட்டு என்னை நிம்மதியாக இருக்க விடக்கூடாதுன்னு நீ நினச்சிட்டு இருக்க, 4 நாள் இங்கே வந்து சந்தோஷமாக இருக்கல நினச்சேன், ஆனால் நீ பண்ணுற காரியங்கள்லாம் பார்த்தா எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, உன் நிம்மதியை கெடுக்கணும் நான் என்றைக்குமே நினச்சது கிடையாது அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் நீ நினைக்க மாட்டேனே, அதனால தானே இதெல்லாம் வந்துட்டு பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, கார்த்தி வந்துட்டு சொல்கிறாங்க, நான் பண்ணவே இல்லை, நீ ஏன் என் மேலே இப்படி பழி போடுறேன்னே தெரியல, வந்த இடத்துல ஏன் இப்படி தேவையில்லாமல் சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்க, இப்படியெல்லாம் தயவுசெய்து பண்ணாத, கொஞ்சமாக டீசெண்டாக நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் நான் பண்ணுறது உனக்கு தப்பாக இருக்குது, ஆனால் நீ பண்ணுறது எல்லாமே எனக்கு இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது, எப்பா சாமி அப்படின்னு சொல்ல, ஆமாம் சரி அதெல்லாம் விடு, இப்போ என்ன நம்ம ரெண்டு பேரும் இதே ரூமில் தான் தங்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, இங்கே இருந்து மறுபடியும் உன்னோட சந்தோஷத்தை குலைக்க நான் விரும்பலை, ரிசப்ஷனில் கேட்டு வேறு ஏதாவது ரூம் இருந்தால் அங்கேயே நான் போய் ஸ்டே பண்ணிக்கிறேன், தயவுசெய்து இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. வேகமாக வந்துட்டு ரேவதி எடுத்து கும்பிட்டு, அப்பா சாமி இங்கேருந்து கிளம்பு, அதில் அந்த வேலையை பாரு முதல்ல போ அப்படின்னு சொல்லி சொல்லிடுற. கார்த்தி விறுவிறுன்னு கோவமாக வெளியில் கிளம்பிடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு ரேவதி டென்ஷனில் இருக்காங்க. ஐயோ கடவுளை, எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது, இவனை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக இருக்குது, இவன் பண்ணுற காரியம்லாம் செய் அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்க. அங்கிட்டு வந்துட்டு வெளியில் மாயாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன இந்நேரத்துக்கு சண்டை முத்தி ரெண்டு பேரும் தலைமுடி முடிய போச்சு சண்டை போட்டாலும் போட்டிருக்கலாம், ஆனால் இதுக்கு அடுத்து தான்டா ராஜா நான் பண்ண போகிற காரியத்தெல்லாம் பார்த்து அந்த ரேவதியே உன்னை இங்கேருந்து துரத்தி அமுச்சு விட போறா பாரு, என்ன நீயே பேசாமல் இங்கேருந்து ஓடி போனாலும் ஓடி போயிடுவ, இருடா நீங்கள் ஹனிமூனுக்கு வந்திருக்கீங்க, ஹனிமூனு உங்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற வெயிட்டர் ஒருத்தரை வந்துட்டு பிடிச்சி பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இங்கிட்டு வந்துட்டு ரேவதி ரூமில் இருக்காங்க. அப்போ ஒரு வெயிட்டர் வந்துட்டு மாயாட்ட பேசிகிட்டு இருந்தாலும் அவன் வந்துட்டு உள்ளே வரான். ஒரு பொக்கே கையில் வச்சிருக்கான், கிரீட்டிங் கார்டு கையில் வச்சிருக்கான். என்னது இது அப்படின்னு சொல்ல, மேடம் இது உங்களோட ஹஸ்பண்ட் உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்ல, என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்ல, ஆமாம் மேடம் இந்தாங்க பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொக்கேவை கொடுக்க, அந்த பொக்கை வந்துட்டு ரேவதி வாங்கி வச்சுட்டு பார்க்குறாங்க. அதில் I love you அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. அடுத்து வந்துட்டு ஒரு கிரீட்டிங் கார்டு கொடுக்குறாங்க. இந்தாங்க மேடம் அப்படின்னு சொல்ல, இது அதை வந்துட்டு ரேவதி ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. லவ் ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இது உண்மையாகவே ஹஸ்பண்ட் தான் கொடுக்க சொன்னாங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் மேடம் உங்கள் ஹஸ்பண்ட் தான் கொடுக்க சொன்னாங்க, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கேருந்து கிளம்பிடு, நீ திருந்தவே மாட்டேல அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கார்த்திகிட்ட தான் போகிறாங்க. இது என்னது அப்படின்னு சொல்லி கேட்க, இதுக்கு எனக்கு என்ன சம்மந்தம், எதுக்கு தேவையில்லாம இதை என்கிட்ட வந்து காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாங்க. ஆஹா ரொம்ப தான் நடிக்கிறேன், அது எப்படி தானோ எல்லாமே பண்ணிட்டு எதுவுமே பண்ணாத மாதிரி நடிக்கிற பார்த்தியா, உன்னெல்லாம் திருத்தவே முடியாது, எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் வந்துட்டு பண்ணிட்டு இருக்க, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்னை தயவுசெய்து நிம்மதியாக இருக்க விடு, இதெல்லாம் பண்ணி கூட கொஞ்சம் என் மூடை வந்துட்டு ஸ்பாயில் பண்ணாத அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமே கிடையாது, எதுக்கு தேவையில்லாமல் என்னையே பழி போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, நீ எதுவும் கொடுக்காமலா தான் அந்த வெயிட்டர் வந்துட்டு உங்கள் ஹஸ்பண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த பொக்கேவும் இந்த க்ரீட்டிங் கார்டும் கொடுத்துட்டு போனானா, நீ தான் பிளான் பண்ணி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்துட்டு சண்டை போடுறாங்க. பார்த்தா இதெல்லாம் மாயாவோட பிளான் தான், மாயா தான் வந்துட்டு இதை ரேவதி கிட்ட கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த வெயிட்டர்கிட்ட வந்துட்டு பேசி இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணியிருக்காங்க. பட் அதில் வந்துட்டு இப்போ கார்த்தி வந்துட்டு மாட்டிக்கிட்டாரு. உடனே வந்துட்டு கண்டபடி திட்டிகிட்டு இருக்காங்க ரேவதி. அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, எனக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லை, நான் எதுக்கு தேவையில்லாமல் உனக்கு கிரீட்டிங் கார்டு கொடுக்கணும், உன் நிம்மதியை வந்துட்டு கெடுக்கணும்னு சொல்லி நான் என்றைக்குமே யோசித்தது கிடையாது, நீ தான் கண்டபடி என்னத்தையோ யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு, இங்கேருந்து போகிற வரைக்கும் என் மூஞ்சிலே நீ முழிக்காத, தயவுசெய்து கொஞ்சம் என்னை விட்டு விலகியே இரு, அதுதான் உனக்கு நல்லது, இனிமேல் இந்த மாதிரிலாம் எதுவும் வந்துட்டு ட்ரை பண்ணாத, உன்னை பார்த்தாலே எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது, இதில் நீ இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ மறுபடியும் நான் வீட்டுக்கே போயிடுவேன், நீ பண்ணுற காரியங்கள்லாம் பார்த்தா அதுக்கு எங்கள் அம்மாவே எவ்வளவோ பரவாயில்லன்னு இருக்குது, நீ வந்துட்டு அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இனிமேல் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், தயவுசெய்து கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரேவதி விறுவிறுன்னு அந்த பொக்கே கிரீட்டிங் கார்டெலாம் அதை விட்டு எரிஞ்சிட்டு கோமா வந்துட்டு வர்றாங்க. மாயா வந்துட்டு பார்த்து நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.